மேட்டர். நீ ஒரு தடவை ஃபோன் பண்ணடா.
ஆ சார், திருப்பி ஃபோன் பண்ணுங்க. என் ஃபோனில் பேலன்ஸ் இல்லை. இது போதும். ஹ பாத்தியா, பண்ணிட்டாங்க. ஆ சார் சொல்லுங்கள் சார். ஆக்சுவலி நான் பிஸி, உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா?
நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன்.
ஆ
டியர் கேர்ள்ஸ், பின்னாடி நடக்கிறது இல்லை, கூடவே நடக்க தான் எனக்கு பிடிக்கும். டெய்லியும் வேற வேற பொண்ணும் கூட போறான். கெட்டிக்கார புள்ள. ஓ ஹலோ, யாரு நீங்க? என்ன வேணும்? என்னங்க இழுத்து போடுறீங்க? ஹலோ, இதா பாருங்க, இதெல்லாம் மரியாதை இல்லை. நம்ம அப்புறமா அறிமுகமாக்கலாமே. இப்ப சொல்றோம். நான் ரவுடி எல்லாம் இல்லைண்ணா.
எனக்கு உன்னை பார்க்கணும்னு சொன்னது இவ பிரச்சனை பேசுறதுக்கு தான்.
இவளை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்ல வரீங்களா? I am the sorry sir, எனக்கு இதில் விருப்பமே இல்லை.
மூஞ்ச பாரு, இவனை யார் கல்யாணம் பண்ணிப்பா?
ஏய், ஏன் மூஞ்சிக்கு என்னடி குறை? ஆ
ஏ பாப்பா, cool down cool down cool down.
டேய் வாடி போடுன்னு சொன்ன.
இவ காதலிக்கிற ஒரு பையன் இருக்கான், ராகுல். அவன் மிஸ்ஸிங். அவனுக்கு என்னமோ ஆயிடுச்சுன்னு இவ சந்தேகப்படுறான்.
இவ கூட இருந்தால் அந்த மாதிரி ஆவதானே செய்யும்.
நிச்சயதார்த்தத்துக்கு முதல் நாள் வரைக்கும் ஃபோனில் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்.
அவனா ஃபோனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிருக்க மாட்டா சார், இது பண்ண வச்சிருக்கோம்.
ஹே மைண்ட் your words.
ஆ கொஞ்சம் இரு பாப்பா.
பஜாரியா இருக்கு.
உன்கிட்ட போய் வந்தேன் பாரு.
நாங்க அவங்க ஆஃபீஸ்லயும் தங்குற இடத்துலயும் விசாரிச்சு பார்த்தோம். அவன் ஊருக்கு போயிருக்கான்னு தான் கேள்விப்பட்டோம்.
ஆ
பின்ன அவன் அட்ரஸ் கையில் இருக்கு.
அப்போ அவனை ஸ்ட்ரைட்டாக போய் அங்கேயே தூக்க வேண்டியதானே சார்? கன்ஃபார்ம் இதெல்லாம் சீட்டிங் தான், டவுட்டே கிடையாது சார்.
எக்ஸ்கியூஸ் மீ, என் ராகுல் அப்படிப்பட்டவன் இல்லை.
என்ன? ம்
அவனுக்கு ஏதோ ஆயிருக்கு. இல்லைன்னா அவன் என்கிட்ட சொல்லாம எங்கேயும் போனதில்லை.
ம்
பாப்பா கூல் டவுன் கூல் டவுன் பாப்பா.
இல்லை சித்தப்பா, அவனுக்கு ஏதோ ஆயிருக்கு.
அவன் ஊர் வரைக்கும் போறதுக்கு Kinder இவளுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும்.
அதுக்கு நான் என்ன சார் பண்ண முடியும்?
என்னால் அப்போ போக முடியாது. நாளைக்கு மார்னிங் ஃப்ளைட்டில் நான் சிங்கப்பூர் போகிறேன். அண்ணன் வர்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் கொஞ்சம் கலங்கி தெளியணும்.
இவ கூட அதுவும் நான்.
ஆமாம். ஆ
ம் ம் அவன் வீடு எங்கே இருக்கு?
நாசிக்கில்.
ஆ அது சேலத்தில் இருக்கு அதானே?
ஆ அது சேலத்தில் இல்லை, நாசிக்கு மகாராஷ்டிராவில் இருக்கு.
மகாராஷ்டிராவா?
ஆ
ஆ, மகாராஷ்டிராக்கு யார் யா போவா? அது வியோ கூட.
இந்த ஆள் சரியா வரமாட்டா சித்தப்பா, நம்ம போலாம்.
ஆ பாப்பா நீ உட்காரு, நான் சொல்றதை கேளு, உட்காரு. ஆ தம்பி, காசு எவ்வளோ வேணாலும் நான் தரேன்.
அப்படி சொல்கிறீங்களா? அப்போ எனக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுங்க.
ஆ ரெண்டு லட்சம் கொஞ்சம் அதிகமாக தெரியல.
வேற எவ்வளோ?
நான் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் தரேன். ஆ
ஐம்பதாயிரம் ரூபாயா?
என்னோட நாய் போகும், அதுதானே சொல்ல வரீங்க? காசு நான் தரேன்.
ஆ
சித்தப்பா, அட்வான்ஸ் கொடுத்துடுங்க.
ம், எடு காசை. கேஷ் தானே?
இந்தா ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கு.
ஆ, அந்த பையனோட ஃபோட்டோ கையில் வச்சுருக்கீங்களா?
ஆ, ஃபோட்டோ எதுவும் இல்லை.
அப்படி ஃபோட்டோலாம் தூக்கிட்டு நடக்கிற ஆளு கிடையாது. அதெல்லாம் பெரிய பிரச்சனையாயிடம்பா.
ம்.
ஆ ஆ ஆ தெரியும் தெரியும்.
தெரியும்ல. ஹலோ, ஆ சொல்லுங்க.
ஹலோ.
ஆ,
ஃபோட்டோ கையில் இருக்கு, ஆனால் வெளியில் யாராவது பார்த்தா பிரச்சனை ஆகிடும். நாங்கள் சேர்ந்தெடுத்த ஃபோட்டோ தான்.
ஆ
நாங்கள் ஒன்றா சேர்ந்தெடுத்த ஃபோட்டோஸ் தான்.
சரி சரி, அந்த ஃபோட்டோலாம் பார்க்க வேணாம், நேரில் போய் பார்த்துக்கலாம். காசு மட்டும் கரெக்டாக இருக்கணும், எனக்கு அதான் முக்கியம்.
தரேன்னு தானே சொன்னேன்.
ஆ அப்புறம் என் பையன் மில்டன் உங்க கூட வருவான்.
ஆ வேறையா?
நிச்சயதார்த்தத்துக்கு அவன் ரொம்ப பிஸியா இருந்தான்.
ஓ,
அவனால பெரிய பிரயோஜனம்லாம் இருக்காது. இருந்தாலும் என்னோட ஒரு நம்பிக்கைக்கு அவ்வளோதான்.
அது சரி. பொண்ணு வளர்ப்புலேயே தெரியுதே.
இல்லை, மில்டன் அண்ணாவுக்கு லீவ் கிடைக்குமா?
பின்ன கிடைக்காதா? அது உனக்கு தெரியும்ல.
ஆ ம்.
ஆ வா, நம்ம ஒரு காஃபி சாப்பிடலாம்.
காஃபி தான் இங்கேயே கிடைக்குமே.
இல்ல இல்ல இல்ல, அவனுக்கு கேப்பச்சினோ மட்டும்தான் வேணும். அதுல அவன் ரொம்ப ஸ்ட்ரிக்டான பையன்.
கர்ணன், நெப்போலியன், பகத்சிங், இவங்க மூணு பேர் தான் என்னோட ரியல் டைம் ஹீரோஸ்.
கர்ணன், ഇവർ മൂന്ന് പേരുമാണ് എന്റെ heroes.
You see the irony?
You see the irony, don't you? മൂന്ന് പേരും തോറ്റുപോയവരാണ്.
மூணு பேரும் தோத்து போனவங்க. அது மட்டும் இல்ல, வீரனா சண்டை போட்டு தோத்தாலும் அது என்ன ஒன்றும் பாதிக்காது.
അതുകൊണ്ട് പൊരുതി തോറ്റാലങ്ങ് പോട്ടെന്ന് വെക്കും ഞാൻ. പക്ഷെ കളിക്കുന്നത് എപ്പോഴും ജയിക്കാൻ വേണ്ടി മാത്രമായിരിക്കും.
ஆனா நான் ஜெயிக்கிறதுக்காக மட்டும்தான் சண்டை போடுவேன்.
I always play to win.
I always play to win. எப்படி இருக்கு?
ம் ம் ஐயோ, அதே மாதிரி தவறாம தப்பாம சொல்லு பாப்போம், கேட்கலாம்.
கர்ணன், நெப்போலியன், மன்மோகன் சிங், அப்படித்தானே?
ஆ ம் மன்மோகன் சிங்களடா, குண்டு கல்யாணம்.
சார் வேணாம் சார்.
சார் கொஞ்சம் ஈஸியான கேள்வியா கேட்டீங்கன்னா
சிம்பிள், அவ்வளோதானே?
சிம்பிளா
சிம்பிளா தரேன். ம், இந்த வாங்கிக்க. எப்படி இருக்கு? சிம்பிள்.
வேகமா நடடா.
உனக்கு என்ன வாய் தர உடம்பு சரியா?
சார் செயினை அத்துட்டு அங்கிருந்து ஓட பார்த்தான் சார்.
மில்டா?
ம் ம் இத வாங்கிக்க.
ம்
சொல்ல மாட்டியாடா, சொல்ல மாட்டியா? உன்ன இது மலமா? இங்க எங்கேயாவது மலங்கெல்லாம் போனேன்னா இந்த ஸ்டேஷன் ஃபுல்லா உன்னை க்ளீன் பண்ண வச்சிருவேன்.
இதுக்கு முன்னாடி நீ எவ்வளவு மாலை தேடி இருக்க?
பாத்தியா மறுபடியும்?
இவனை இப்பவே பாத்ரூமுக்கு கூட்டிட்டு போங்க, இல்லைன்னா இந்த இடம் பூரா நாரி போயிடும்.
மலை மைத்தி நகின்னு சொன்னா எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சார் அர்த்தம். சார் மராத்தி மொழியில அப்படிதான் சார் சொல்லுவாங்க.
இவர் பெரிய மராட்டிய பண்டிட்டு. மூடிட்டு வாடா, இங்க வாடா.
சார் கண்ணன்.
கண்ணன் உன் அப்பனடா?
பகவத் சிங்.
அப்ப நெப்போலியன்?
நெப்போலியன் அது இல்ல sir.
S I Karnan speaking. Okay, இப்போ வர்றேன், இப்போ வர்றேன். கான்ஸ்டபிள்ஸ்
சார்.
ஆட ஆண்டனி டவுன்ல ஏதோ ஹோட்டல்ல இருக்கானா, அவனை பிடிக்க உடனே போகணும். லத்தி துப்பாக்கி எல்லாத்தையும் உடனே எடுத்துக்கிட்டு வாங்க.
ஆ, எல்லாரும் போயிட்டு வாங்க.
வா.
நான் இங்கே இருக்கேன்.
என்னடா பாத்துக்கிட்டு இருக்க? வாடா பின்னாடி
போங்க. சார் துப்பாக்கி, சார் துப்பாக்கி, சார் துப்பாக்கி எடுக்காம போயிட்டீங்க. இந்த பாருங்க சார். நான் இல்ல. அதுல புல்லட் இருந்ததா?
கர்ணன், நெப்போலியன், பகத்சிங் மூணு பேருமே தோத்து போறவங்க.
ம். ம். அப்பா கிடைச்சிச்சு.
நான் சொன்னல இவன் இதை கொண்டு வருவான்னு.
ஏய் சாரிடி, அன்னைக்கு ரொம்ப பிஸியா இருந்தேன், நிறைய திருடங்க இருந்தாங்க, என்னன்னே தெரியல.
இந்தாப்பா இந்த ஜூஸ் குடி.
ஜூஸா? எனக்கு கேப்பஸ்ன்னு சொல்லட்டுமாப்பா?
சரி சொல்லு.
டேய் யாராங்க ஒரு ஒரு கேப்பஸ்ன்னு எடுத்துருவாங்கடா.
இத கொண்டு வரு சார்.
இவன் யாரு? இவன் தான் இவளோட லவ்வரா? இவன் தான் அவளோட காதல. என்ன உன் பேரு?
Kinder.
இது ஒன்றா?
Kinder.
சத்தமா சொல்டா.
Kinder.
ஆ அதெல்லாம் அப்புறம் சொல்ல, நீ இதை குடி.
ம்.
கொஞ்சம் மேலே ஊத்து. அப்படி பண்ணாதான்.